தோழர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலமாக மூன்று காலமாக நாம் இங்கே காரல் மார்க்ஸ் சிலை குழுவை, சிலை ஒன்றை அமைப்பது என்பது குறித்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அதில் குறிப்பாக இந்த அமைப்பின் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் இதில் செய்துள்ள பணி என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்று. அவர்கள் இந்த ஆண்டுகள் மூன்றிலும் மிகப்பெரிய அளவில் பலரையும் சந்தித்து இதனுடைய முக்கியத்துவத்தை விளக்கி அதற்கு உரிய ஒரு பாதுகாப்பு, ஒரு பல்வேறு தரப்புகளிலிருந்தும் ஆதரவை உருவாக்குவது என்பதில் அவர்கள் கடுமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ நான்லாம் ஒரு இங்கே குழுவினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறேன் என்று சொன்னாலும் எனக்கு நான் செய்த எந்த பணிகளையும் காட்டிலும் அவர்கள் செய்த பணி என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. அதனுடைய விளைவாகத்தான் இன்று கார்ல் மார்க்ஸினுடைய சிலை இங்கே அமைக்கப்படுவது குறித்து ஒரு நல்ல செய்திகள் நமக்கு வந்து கொண்டிருக்கின்றன. அரசை பொறுத்த மட்டிலும் கூட நாம் பல முறை நாம் சென்று பேசியும் நேரடியாக கருத்துக்களை அவர்களிடம் இதனுடைய முக்கியத்துவத்தை பேசுவதற்கான அனுமதியை அவர்கள் கடைசி வரையில் கொடுக்காமல் போனாலும் கூட இந்த முயற்சிக்கு மிகப்பெரிய அளவு மக்களுடைய ஆதரவு இருக்கிறது என்பதை அவர்கள் உணரக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட்டது. பத்திரிகையாளர்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே இது குறித்து போய் சொன்ன பொழுது அதற்கு முற்றிலும் எந்த விதமான எதிர்ப்புகளும் இல்லாமல் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இதை நான் சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது என்னுடைய வயது 70 இப்பொழுது, ஒரு 70 ஆண்டுகளுக்கு முன்னர் காரல் மார்க்ஸ் என்கிற பெயருக்கு என்ன மாதிரி மரியாதையும் இங்கே வணக்கமும் தன்மையும் இருந்தது என்பது குறித்து யோசித்து பாருங்கள். என்னுடைய தந்தை ஒரு நாடு கடத்தப்பட்ட கம்யூனிஸ்ட் என்பது பலருக்கும் தெரியும். அவர் நாடு கடத்தப்பட்டு இங்கே வந்த, அதாவது அவருடன் இருந்த கணபதி என்பது பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். அவர் நம்ம ஊர் பக்கத்தை சேர்ந்தவர் தான். அவரும் தந்தையும் மிகவும் நெருக்கமாக இருந்தார். அவர் சுட்டு அவர்கள் கொண்டு போய் கைது செய்து கொண்டு போய் கொன்றார்கள். அடுத்து தேடியது என்னுடைய தந்தையை தான். அவர் தப்பித்து ஒரு சிதைந்த கப்பல் ஒன்றில் அவர் இந்தியா வந்த பொழுது, அப்பொழுது இந்தியாவிலும் பிரிட்டிஷ் ஆட்சி தான் இருந்தது. அவரை கைது செய்தார்கள். அப்போல்லாம் நான் பிறக்கலை. கைது செய்த பொழுது அவர் அடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்களில் அவர் விடுதலை செய்யப்படக்கூடிய நிலை என்பது ஏற்பட்டது. எப்படி ஏற்பட்டது என்று சொன்னால், அப்பொழுது அங்கிருந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியா விட்டு போகக்கூடிய ஒரு நிலை இருந்ததனுடைய விளைவாக அவர்கள் அப்பொழுது எல்லோரையும் விடுதலை செய்துவிட்டு போனார்கள். ஆனால் அதற்கு பிறகும் தொடர்ச்சியாக அவருக்கு பல்வேறு வகையில் பிரச்சனைகள் நான் பிறந்து வளர்ந்தது வரைக்கும் கூட இருந்தது என்பதை நான் இப்பொழுது யோசித்து பார்க்கிறேன். இப்பொழுதெல்லாம் மார்க்ஸ் என்று சொன்னால் அந்த சொல்லுக்கு ஒரு மரியாதையும் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையும் இருந்தது என்றாலும் கூட, அன்று அந்த நிலை என்னவென்றால், மார்க்ஸ் என்ற சிலை பெயரை கண்டு அனைவரும் மிக கொடூரமான ஒரு மனிதர் என்பது போலத்தான் ஒரு கருத்து ஒன்று உருவாக்கப்பட்டு அது மக்கள் மத்தியில் ரொம்பவும் ஆழமாக பதிக்கப்பட்டிருந்தது என்பதை நான் நேரில் இருந்து பார்த்தவன். என்னுடைய தந்தைக்கு நிகழ்ந்த நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக காவல்துறையினர் வந்து அவரை சந்தித்து ஏதாவது பேசிக்கொண்டு போய்விட்டு போவது, என்னுடைய தாத்தா வைத்திருந்த துப்பாக்கி உடைய அந்த இதெல்லாம் வந்து மறுத்து பிடுங்கி கொண்டு சென்றது, இப்படி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தது என்பது மட்டுமல்லாமல், இது ரொம்பவும் ஒரு வியக்கத்தக்க ஒரு செய்தி என்னவென்றால், என்னுடைய தந்தையை பொறுத்த மட்டும் அவர் வந்து எந்த சாதி மத கருத்துக்கள் இல்லாதவர். இருந்தாலும் என்னுடைய அம்மா என்னை பெற்றவர், அவங்க வந்து ரொம்ப தீவிரமாக இந்த சாதி உணர்வுகள் தங்களுடைய இதில் இருப்பது இருந்தவர்கள். அவர்களை பொறுத்த மட்டில் எனக்கு ஒரு கிறிஸ்தவ பெயர் வைக்க வேண்டும் என்பதை மட்டும் என்னுடைய தந்தை கடுமையாக மறுத்து கார்ல் மார்க்ஸ் என்கிற பெயரை அவர் முன்வைத்த பொழுது சர்ச்சில், அதாவது சர்ச் என்றால் உங்களுக்கு நான் வந்து நமக்கு தெரியும், அங்கே தான் அந்தந்த பெயர்கள் வைக்கக்கூடியது. அதில் அவர்கள் பெயர்களை இந்த பெயரை வைக்க முடியாது என்று சொல்லி கிழித்து தூக்கி எறிந்தார்கள். அப்பொழுது என்னை தூக்கி கொண்டு வந்ததாக சொன்னார்கள். இது ஒரு பக்கம் என்றால், அதற்கு பிறகு நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆண்டுகள் வந்து ஒரு அருகில் பள்ளிக்கூடம் இல்லாமல் இருந்தெல்லாம் படித்து முடிச்சு முடிச்சு பாஸ் பண்ணிட்டு நான் வந்து ஒரு டிகிரி முயற்சிக்கு நான் சென்ற பொழுது மீண்டும் ஒரு இந்த முக்கியமான திருச்சியில் இருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஒரு கிறிஸ்தவ பெரிய கல்வி நிறுவனத்தில் எனக்கு அப்ளிகேஷன் வந்திருந்தது. 3-4 பேர் போட்டோம், அவங்களை கூப்பிட்டிருந்தார்கள். கூப்பிட்டு போன பொழுது நான் அன்றைக்கி எனக்கு எப்படியெல்லாம் மார்க்ஸ் என்ற பெயருக்கு எதிர்ப்பு இருந்தது என்பதை சுட்டி காட்டத்தான் சொல்கிறேன். வந்த பொழுது நான் என்னுடைய பெயர் கூப்பிட்டார்கள். நான் என்னுடைய பேப்பர்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனேன். போன உடனே அவர்கள் கேட்டது, நீங்கள் என்ன கம்யூனிட்டி என்றார்கள். நான் வந்து கிறிஸ்டியன் என்றான். கையில் வைத்திருந்த என்னுடைய அத்தனை பேப்பர்களை அள்ளி அந்த பாதிரியார் எறிந்தார். அந்த திரையெல்லாம் சிதைந்து கிடந்தது. நானும் நடுங்கிவிட்டேன். என்னுடைய தந்தை அவர்கள் அவரை பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தார். ரெண்டு பேரும் தான் நிற்கிறோம். கிறிஸ்தவனாக இருந்து கொண்டா இந்த பெயரை வைத்தாய், இது எவ்வளவு மோசமான பெயர் என்று உனக்கு தெரியுமா அப்படின்னு பேசினார். நான் உடனே முதலில் அதை விட்டு இறங்கி சென்று அங்கே சிதறி கிடந்த அந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்தோன்னே, அதெல்லாம் நீங்களாம் இது நான் எதிர்பார்க்கவே இல்லை, உங்களுக்கு இப்படிலாம் பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதாவது அந்த காலகட்டத்தில் எவ்வாறு மார்க்ஸ் என்ற பெயருக்கு ஒரு கொடூரமான ஒரு கருத்தை முன்வைத்து அந்த அடிப்படையில் அவர்கள் என்னென்னலாம் செய்தார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் சொல்கிறேன். உடனே என்னுடைய பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துக்கொண்ட பொழுது அவர் சொன்னார், மேலே யாரோ ஒரு அவரை விட பெரிய ஒரு அதிகாரி இருப்பார், அவரிடம் போய் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னாங்க. வெளியில் சென்ற பொழுது நான் சொன்னேன், அப்போ தான் அந்த ஆஃபீஸ் தான்ப்பா அவர் சொன்னார் அப்படின்னு. அவங்களுக்கு அந்த வாடா அப்படின்னு அதே வார்த்தையை அவர் சொன்னார். என்னோட காதில் விழுகிறது. வான்னு சொல்லி அழைச்சி போனார். அப்பொழுது எனக்கு தஞ்சை சர்ஃபோஜி காலேஜில் எனக்கு வேலை அப்பாயின்மெண்ட் வீட்டுக்கு வருகிற பொழுது கிடைத்தது. நான் உடனே போய் அங்கே சேரக்கூடிய நிலை ஏற்பட்டது. இது எதற்காக சொல்கிறேன் என்றால், இந்த மார்க்ஸ் என்கிற பெயர் அவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு பொருளுடன் இந்தியா முழுவதும், இன்னும் சொல்லப்போனால் உலகம் முழுவதும் கூட பரவியிருந்த ஒரு காலகட்டத்தில் உண்மை நிலை என்பது மிகப்பெரிய அளவில் உலகளவில் அறிஞர்கள் பெருமக்களால் பேசக்கூடிய ஒரு நிலை என்பது வந்தது. அதனுடைய விளைவாக கார்ல் மார்க்ஸ் என்பதை பொறுத்த என்பவர் என்ற கருத்தாக்கத்தை பொறுத்த மட்டும் இன்று உலகெங்கிலும் அதை இன்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதும், அப்படியான ஒரு சூழலில் அவருடைய சிலை ஒன்றை நாம் வைப்பது என்ற முயற்சியில் இந்தியா முழுவதிலும் பல்வேறு பகுதிகளிலும் அவருக்கு ஏற்கனவே சிலைகள் வைத்திருக்கின்றன. அதை அரசாங்கம் வைத்ததா அல்லது மக்கள் வைத்தார்களா என்பதெல்லாம் ஒரு கேள்வியாக இருந்தாலும் கூட இன்று எல்லா இடங்களிலும் கார்ல் மார்க்ஸுக்கு சிலை இருக்கிறது. கார்ல் மார்க்ஸுக்கு சிலை இல்லாத ஒரே ஒரு ஊர் அல்லது ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு தான். உண்மையிலே தமிழ்நாட்டில் கார்ல் மார்க்ஸுக்கு இதுவரை சிலை வைக்கப்படாத ஒரு நிலை இருக்கிறது என்பது மிகவும் வருந்தத்தக்க ஒன்று என்கிற நிலையில்தான் இங்கே உருவாக்கப்பட்டு இங்கே அமைந்திருக்கக்கூடிய இந்த குழுவின் தோழர்கள் இதை கையில் எடுத்துக்கொண்டு இதை செயலுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை கடந்த 3 ஆண்டுகளாக படுகாலமாக படு முயற்சியிலும் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருந்தார். அவர்கள் ஏதோ ஒரு வகையில் வயதானவர் என்றோ ஏதோ ஒரு காரணத்திற்காகவோ எனக்கு அந்த தலைமை பொறுப்பை கொடுத்தாலும் கூட முழுக்க முழுக்க அனைத்து வேலைகளையும் தோழர்கள் தான் செய்தார்கள், வெற்றிகரமாக செய்தார்கள், பலரையும் சந்தித்தார்கள். எல்லோரும் மத்தியிலும் முழுக்க முழுக்க இதற்கு ஆதரவு இருந்தது. ஒருவேளை நம்ம இங்கே இருக்கக்கூடிய மிகவும் பிற்போக்கான நமக்கு எதிரான கட்சிகளும் நமக்கு இருக்கிறது, இன்றைக்கு ஆட்சியிலும் கூட இருக்கிறது. அவர்களை நாம் யாரும் போய் சந்திக்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. ஆனால் மற்றவர்கள் அனைவருமே யார் கேட்டாலும் அதற்கு ஒரு ஆதரவு இருந்தது என்பதையும், அந்த ஒரு சூழல் ஒன்றை நாம் ஏற்படுத்திவிட்டது என்பதையும், அதன் விளைவாக இன்று நேரடியாக நாம் இது குறித்து பேசுவது என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்களை நாம் பலமுறை வேண்டியும் அவர் அதை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய நிலை இருந்தாலும் இன்று இதை ஏற்று செயல்படுத்தக்கூடிய ஒரு சூழல் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அதற்காக நாம் முதலில் நம்முடைய இதற்காக பணியில் நின்று செயல்பட்டக்கூடிய தோழர்களை நாம் அனைவரும் வரவேற்று நாம் நம்முடைய வாழ்த்துக்களை நாம் சொல்ல வேண்டும். காரல் மார்க்ஸ் சிறை துறை ஒன்றை உருவாக்க வேண்டும் என்கிற கருத்துடன் அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டார்கள். அவருடைய பணி என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. அவர்களுக்கு நாம் எல்லோரும் ஒன்றாக இருந்து ஒற்றுமையுடன் அவர்களுக்கு ஆதரவையும் அளித்தோம். அந்த நேரத்தில் நான் அதைத்தான் மிகவும் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். எல்லா இடங்களிலும் எல்லா வாழ்க்கை வரலாறுகளிலும் காரல் மார்க்ஸுக்கு ஒரு காலகட்டத்தில் காரல் மார்க்ஸ் அவருடைய எழுத்துக்கள் என்பது மிகவும் கடுமையாக எதிர்க்கப்பட்டன. இந்த அரசியல் அந்த காலகட்டத்தில் இருந்த அரசை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய நடவடிக்கைகளின் காரணமாக காரல் மார்க்ஸ் பல ஊர்களில் சென்று சென்று அவர் தங்கி அவர் பிள்ளைகளுக்கெல்லாம் உணவு முழுமையாக அளிக்கக்கூட இயலாத ஒரு நிலையுடன் வாழ்ந்தார் என்பது குறித்தெல்லாம் நிறைய புத்தகங்கள்லாம் இருக்கிறது. அப்படியான ஒரு சூழலிலும் கூட அவர் அது குறித்தெல்லாம் கவலைப்படாமல் அவர் எப்பொழுதும் எழுதி கொண்டுதான் இருந்தார். அவருக்கு இருந்த நண்பர் உங்களுக்கு தெரியும். அவரும் கூட முழுமையாக ஒரு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அளவிற்கு நிலைமை இல்லாமல் இருந்தும் கூட அவர்கள் இணைந்து அவர்கள் செயல்பட்டார்கள். பல ஊர்களில் அவர்கள் சென்ற பொழுதும் எப்பொழுதும் புத்தகங்களை படித்துக் கொண்டும் எழுதி கொண்டும், என்னுடைய வீட்டில் மட்டும் நான் கும்பகோணத்தில் இங்கே எவ்வளோ இருந்தும் வைக்க முடியாமல் இன்னும் அங்கே தான் வச்சிருக்கேன். கொண்டு போய் காரல் மார்க்ஸினுடைய எழுத்துக்களுடைய தொகுப்பில் கிட்டத்தட்ட இந்த வீட்டினுடைய ஒரு நீளம் அளவிற்கு அந்த புத்தகங்களை வரிசையாக அடுக்கி வைத்திருக்கிறேன். அது உண்மையிலேயே நம்ம எல்லாரும் படித்து முடித்து விட கூட முடியாது. அத்துணை நுணுக்கமாகவும் ஆழமாகவும் எழுதிய அவருக்கு இணையான ஒரு அறிஞர் இல்லை என்பதை இன்று உலக மக்கள் அனைவரும் எந்த விதமான எதிர்ப்புகளும் இல்லாமல் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் நாம் இருக்கிறோம். அப்படியான ஒரு சில நிலையில் இந்த தமிழகம், தமிழ்நாடு நீண்ட இலக்கிய வளமும் பல்வேறு விதமான நம்முடைய பெருமைக்குரிய கூறுகளும் கொண்ட ஒரு நாடாக இருந்த போதிலும் கூட இதுவரை காரல் மார்க்ஸை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் இன்று மிகப்பெரிய அளவில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. நாம் சென்று யாரெல்லாம் சந்தித்தோமோ அவர்கள் அவ்வளவு பேரும் இதற்கு ஆறுதலாகத்தான் கருத்தை சொன்னார்கள். யாரும் இதற்கு மாற்று கருத்தை சொல்லவில்லை. எனவே காரல் மார்க்ஸ் சிலை இப்போது இன்று இந்தியாவில் தமிழகத்தில் உருப்பெறக்கூடிய நல்ல நிலைமை ஏற்படுத்திய இந்த அமைப்பின் தோழர்களுக்கு, நான் அந்த அமைப்பினுடைய தலைவராக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த பெருமைகள் எதுவும் எனக்கு சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஏனென்றால் செயல்பட்டவர்கள் அனைவரும் நம்முடைய தோழர்கள். அந்த தோழர்களை நாம் எல்லோரும் நம்முடைய வாழ்த்துக்களை நாம் கை தட்டி நன்றி.